வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ ஒரு அருமையான வித்தியாசமான ஒரு பழச்செடியை பற்றினது தான். தமிழிலே பார்த்துருப்பீங்க, கொடி எலுமிச்சைன்னு சொல்லக்கூடியது. எலுமிச்சைனா இது வந்து நார்மல் எலுமிச்சை மாதிரி இருக்காது, ஆனால் எலுமிச்சை குடும்பத்தை சேர்ந்தது தான். அதீத மருத்துவ குணம் கொண்ட இந்த செடியை எப்படி வளர்க்கலாம், இதை நான் எங்கே வாங்கினேன்ற டீட்டெயில்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செடியை வந்து நான் பூக்களுக்காக தான் வாங்கினேன். கேரளா ஆன்லைன் நர்சரியிலேருந்து வாங்கினேன். பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் இதோடைய செடியை பற்றி படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த செடியை ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஹண்ட்ரட் ருபீஸ்னு ஒரு ஆன்லைன் நர்சரியில் வாங்கியிருந்தேன். இந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. பூக்கள் வந்து ஒரு நாள் தான் நிற்கும். வாசனை வந்து நல்லாயிருக்கும். அந்த எலுமிச்சை வாசனை அந்த பூக்களை ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போதே ரொம்ப நல்ல ஒரு வாசனை வரும். நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். பூத்து முடித்த பிறகு தான் இதுலேருந்து காய்கள் வரும். இதில் முட்கள் நிறைய இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதனால் வந்து ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். இது வந்து கற்றாழை குடும்பத்தை சேர்ந்தது. அதனால் அந்த இலைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக ஃப்ளஷ்ஷியாக இருக்கும். அதில் வந்து நீரை வந்து சேமித்து வச்சுருக்கும். இந்த இலைகள் கூட சாப்பிடக்கூடியதான், அதிக அளவு மருத்துவத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட தாயகம் பார்த்திங்கன்னா டிராபிக்கல் அமெரிக்கா மற்றும் பிரேசில். இந்த பூக்கள் உள்ள செடியை வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்கும் போது தேனீக்களை வந்து நல்லா அதிக அளவில் இருக்குது. அதனால் நம்ம காய்கறி செடிகள்லையும் பழச்செடிகளையும் அதிக ஈல்டு வந்து எதிர்பார்க்கலாம் அந்த செடியை வளர்க்கும் போது. பூக்கள் வந்து மேக்சிமம் வந்து இந்த நல்ல குளிராக இருக்க மழைக்காலங்களில் பூக்கள் நிறைய பூக்குது. பூத்து முடித்த பிறகு இந்த மாதிரி தான் காய்கள் வரும். முதல்ல பச்சையாக இருக்கும், அதுக்கப்புறம் தான் லைட் ஒரு பேல் ஆரஞ்சில் இருந்து அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் மாறிடும். காய் பிடிச்சாலுமே இந்த இலைகள் பாருங்கள் அதில் சுற்றி இருக்கும். இது ரொம்ப வித்தியாசமாக இந்த மாதிரி நான் வேற எந்த பழங்கள்லையும் பார்த்ததில்ல. அந்த பழங்களை சுற்றி பாருங்கள் இலைகள் இருக்கும். இலைகள் வந்து கொஞ்ச நாள் ஆன பிறகு தானாகவே உதிர்ந்துரும். அப்படி இல்லைன்னா கூட நம்ம வந்து பறிச்சுட்டு அந்த பழத்தை சாப்பிடலாம். இது லெமன் வைன் அப்படின்னு சொன்னாலுமே வந்து இந்த எலுமிச்சை மாதிரி பெருசாக வராது. இந்த குட்டியாக நெல்லிக்காய், நாட்டு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவோம்ல, நாட்டு நெல்லிக்காய் காட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லக்கூடியது அந்த மாதிரி இருக்கும். அதனாலே இதுக்கு வந்து பார்படாஸ் கூஸ்பெரின்ற ஒரு பேர் கூட இருக்குது. ஓரளவு இனிப்பும் புளிப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும், ஆனால் லைட்டாக இனிப்பும் கலந்த தன்மையில் இருக்குது. இதை வந்து பிளேட் ஆப்பிள், கேக்டஸ் லீஃப், அதுக்கப்புறம் ரோஸ் கேக்டஸ்னு பல பேரில் சொல்கிறாங்க. ஆனால் இதோட விஞ்ஞான பேர் பார்த்திங்கன்னா பெரஸ்கியா அக்யூலேட்டா அப்படின்றது. இந்த கொடி எலுமிச்சை வந்து பழங்கள் பார்க்கறதுக்கு சிறுசாக இருந்தாலும் அதிக மெடிசினல் வேல்யூ உள்ளது. நிறைய நீர்ச்சத்தும் உள்ளதும் கூட. நிறைய vitamin A, B, C, calcium, அது போக வேற சத்துக்களும் நிறைய அடங்கி இருக்குது இந்த குட்டியூண்டு கொடி எலுமிச்சை பழத்தில்.
கேரளாவில் வந்து இதை வந்து ஓரளவு முக்காவிட்டு அந்த காயாக இருக்கிற போது தக்காளிக்கு பதிலாக கூட நாங்கள் சமையலில் யூஸ் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் அதை யூஸ் பண்ணதில்லை, பழமாக பறித்து தான் சாப்பிட்டு பார்த்துருக்கோம். இதை ஊறுகாய் போடலான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மெயினாக வந்து ஃபாரினில் வந்து ஜாம், ஜெல்லி, அதுக்கப்புறம் வைன்லாம் கூட வந்து இதுலேருந்து தயாரிக்கிறதா சொல்கிறாங்க. இதை வளர்க்குறதுக்கு ஏற்ற மண் கலவைன்னா நல்லா வெல் ட்ரைன்டு மண் கலவையாக இருக்கணும். அதாவது ஒரு பங்கு மணல், ரெண்டு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், கொஞ்சம் கொக்கோ பீட் சேர்ந்த மண் கலவையில் வைக்கும்போது இந்த செடிகள் வந்து ரொம்ப நல்லா வளருது. இந்த செடி நான் ஒரு குட்டி செடியாக தான் வாங்கினேன். இதை வந்து கொடி எலுமிச்சைன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து கொடி மாதிரி படரக்கூடியது. நான் இப்போதைக்கு வந்து நல்லா ஒரு மூணு அடி ஹைட்டு இருக்கு, அதுக்கு மேலே இருக்குது. நான் மேலே கூட கொஞ்சம் வெட்டி விட்டுட்டேன். இடம் இல்லைன்னா இந்த மாதிரி வெட்டி வெட்டி தொட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி வளர்க்கலாம். சின்ன செடியிலே நல்லா காய்க்கும். அப்படி இல்லைன்னா இது வந்து நல்லா கொடி மாதிரி படரக்கூடியது. ஸ்பேஸ் இருந்ததுன்னா நல்லா க்ரீப்பர் நெட்டு போட்டு மேலே ஏற்றி விட்டோம்னா நிறைய பழங்கள் வந்து இந்த செடியிலேருந்து நம்மளுக்கு கிடைக்கும். வித்தியாசமான பழச்செடிகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய கலெக்ஷன் லிஸ்ட்டில் இந்த கொடி எலுமிச்சை பழ பழச்செடியையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த செடிக்கு வந்து ஃபுல் சன்லைட் வேணும், அதாவது முழு சூரிய வெளிச்சத்தில் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணீர் வந்து நம்ம கம்மியாக ஊற்றினா கூட பரவாயில்ல, கேக்டஸ்ன்றதுனால வந்து தண்ணீரை சேமித்து வச்சுருக்கோம். அதனால் தண்ணீர் மட்டும் நம்ம வந்து மேல் மண்ணு காஞ்ச பிறகு ஊற்றிக்கலாம். ரொம்ப குளிர குளிரவும் தண்ணீர் இருக்கப்பவே மேல் கொண்டு ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டாம். அப்புறம் தண்ணீர் தேங்கிருச்சுன்னா அந்த வேர்கள் வந்து அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வாட்டரிங் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி நோய் தாக்குதல் இது வரைக்கும் இந்த செடியில் வந்ததில்லை. கெமிக்கல் உரங்களும் இதுக்கு நான் கொடுக்கல. ஆட்டுச்சாண உரம், மாட்டுச்சாண உரம், அந்த மாதிரி சாண உரம் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். போன் மீல் மட்டும் மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு விடுவேன். இந்த செடியில் வந்து பழங்கள் வந்து நான் க பழம் கட் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அந்த பழத்துக்குள்ளே வந்து கருப்பாக ரெண்டு மூணு விதைகள் இருக்குது. ஆனால் அந்த விதைகள் வந்து நான் ஒரு தொட்டியில் போட்டு வச்சேன், அதில் வந்து முளைக்கலை இன்னும். ஆனால் கட்டிங்ஸ் மூலமாக வந்து இந்த செடிகள் வந்து நல்லா வள வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கொடி வந்து நல்லாவே படர்ந்து இருக்குது. அதனால வந்து இந்த ப மழைக்காலத்தில் கட்டிங்ஸ் ட்ரை பண்ணால் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். விதைகள் மூலமாக வளர்றதை விட அந்த கட்டிங்ஸ் மூலமாக வளர்றதுல வந்து பழங்கள் சீக்கிரம் வைக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஆனால் நான் இன்னும் ட்ரை பண்ணி பார்த்த பிறகு தான் தெரியும். இந்த செடி வந்து ஒரு அரிய வகை பழச்செடி தான். எல்லா இடங்கள்லையும் எல்லா நர்சரிகள்லையும் கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஆன்லைனில் வந்து நீங்கள் கேரளா ஆன்லைன் நர்சரியில் சர்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக வாங்கலாம் இந்த செடியை. இந்த கொடி எலுமிச்சை செடி கிடைச்சதுன்னா நீங்களும் வாங்கி உங்கள் வீட்டில் வளர்த்து இந்த பழங்களை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.